ரெண்டாவது வாசிங்க, பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு பதினேழு அஞ்சு வாசிங்க.
மேலும் மேலும் ரகசியம் மகா babylon வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது.
இந்த ஐரோப்பியன் யூனியனை பத்தி ஆண்டவர் பேசும்போது அதை பார்த்து சொல்றாரு, மகா babylon அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஸ்பிரிச்சுவல் மீனிங் நிறைய இருக்குது. ஸ்பிரிச்சுவல் மீனிங் நிறைய இருக்கு. யூரோப்பியன் யூனியனுக்கும் பாபிலோனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வசனத்துல நிறைய ஒத்துமை இருக்கு. உதாரணமா தானியேல்ல ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சொப்பனத்தை இவர் பாக்குறாரு, நம்ம நேபுகாத்நேச்சார். அவர் பார்த்துட்டு அங்க ஒரு சிலையை பார்க்கிறாரு. அந்த சிலையை அவர் செய்யறாரு. அந்த சிலையை செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த சிலையை எல்லாரும் வணங்கணும்னு சொல்றாரு. வணங்காதவங்களை என்ன பண்ணாரு? நெருப்புல தூக்கி போட்டு கொலை பண்ணாரு. இதே காரியம் ஐரோப்பியன் யூனியன்ல நடக்கும் பைபிள் சொல்லுது. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல, மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும். அப்படிதானே இருக்கு. இங்கேயும் சிலையை வணங்காட்டி கொலை, அங்கேயும் சிலையை வணங்காட்டி கொலை. ரெண்டாவது, அந்த மூன்றாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா முதலாவது வசனத்திலே நாலாவது வசனத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா அறுபது முழ உயரம் ஆறு முழ அகலம் அப்படின்னு இருக்கும் சிலையுடைய சைஸ்.
ராஜா
நாலாவது வசனத்துல ஆறு வாத்தியங்கள் இருக்கும். கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு அப்படின்னு இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஆறு வாத்தியங்கள் இருக்கும். அந்த பாட்டு வாசிங்க, அந்த வாத்தியங்களை வாசிங்க.
கட்டியக்காரன் உரத்த சத்தமாய், சகல ஜனங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரரும் ஆனவர்களே, உங்களுக்கு அறிவிக்கப்படுவது என்னவென்றால், எக்காளம், நாகசுரம், கிண்ணரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின்
எக்காலம் ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு வாத்தியங்கள் இருக்கும். கரெக்டா அந்த மூணு நாலு வசனத்துக்குள்ள மட்டும் மூணு ஆறு இருக்கும். அறுபது ஆறு ஆறு, மொத்தம் மூணு ஆறு இருக்கும். கரெக்டா வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா, புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாயிருக்கிறது, அதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு.
இதுவே
கணக்கு பார்த்தா அறுநூத்தி அறுபத்தி ஆறு வரும் அங்க இருக்கு. இங்க பார்த்தா கணக்கு பார்த்தா மூணு ஆறு இருக்கும். கரெக்டா எங்க மூன்றாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்துல babylon அங்க இருக்கிறது நேபுகாத்நேச்சருடைய babylon சாம்ராஜ்யம், இங்க இருக்கிறது வரப்போற ஐரோப்பியன் யூனியன் பத்தின தீர்க்க தரிசனம். ரெண்டும் கரெக்டா இருக்கும். இதெல்லாம் வசனத்துல உள்ளது. இப்போ நம்ம காலத்துல என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஐரோப்பியன் யூனியன்காரங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வேதம் சொல்லுது வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சுல மகா babylon வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அப்படின்னு இருக்கு. இப்போ ஐரோப்பியன் யூனியன்ல அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் ஸ்ட்ராஸ்பர்க்ல ஒரு ஹெட் குவார்டர்ஸ் கட்டி இருக்கிறாங்க. அந்த ஹெட் குவார்டர்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பாபேல் கோபுர வடிவில கட்டி இருக்கிறாங்க. பாபேல் கோபுரம் இப்படிதான் இருந்துச்சானா நமக்கு தெரியாது.
பாபேல் கோபுரம் இப்படிதான் இருந்துச்சுன்னு அகழ்வாராய்ச்சியில தோண்டி எடுத்து அவங்க ஒரு படம் வரைஞ்சிருக்கிறாங்க. இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கற்பனை. அந்த ஆர்கியாலஜில பாபேல் கோபுரம் இருந்த இடத்துல சினையார் தேசம், அதாவது ஈராக்ல தோண்டி அவங்க பார்த்த போது இந்த இந்த ஷேப்ல தான் இருந்திருக்கும்னு சொல்லி அவங்க பாபேல் கோபுரத்தை வரைஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஸ்ட்ராஸ்பர்க்ல கட்டி இருக்கிறதான யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்டை பாத்தீங்கன்னா the same unfinished construction அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி கட்டி கட்டி முடிக்கப்படாத கட்டடம் அதே மாதிரி இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸ், இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் அந்த பார்லிமெண்ட்டுக்கு. இதுக்கு சைட்ல ஒரு வழி இருக்கு, அந்த வால் பக்கத்துல ஒரு வழி இருக்கு. நீங்க அது வழியா போய் இதே பார்லிமெண்ட்டை பாத்தீங்கன்னு சொன்னா, இல்லைன்னா இன்டர்நெட்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க, நீங்க எலிவேஷன்ல போட்டு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்கும். பாத்தீங்கன்னா அப்படியே இந்த போட்டோ எப்படி இருக்குதோ இதே ஷேப்ல இருக்கும், அது அதே ஷேப்ல இருக்கும். இது மட்டும் இல்ல, இந்த பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியதான நம்ம ஊர்ல சபாநாயகர் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க, அவரை கேட்டாங்க, இது வந்து பாபேல் கோபுர சைஸ்ல இருக்குது, இதே மாதிரி இருக்குது, நீங்க பாபேல் கோபுரத்தை வச்சுதான் கட்டினீங்களான்னு. அவங்க சொன்னாங்க, அப்படிலாம் இல்ல, ஆனால் அப்படி இருந்தாலும் தப்பில்லை. ஏன்னா அன்னைக்கு பாபேல் கோபுரம் உலகத்துக்கு மைய பொருளாக இருந்தது, சென்டர் பாயிண்டா. இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் நாங்க சென்டர் பாயிண்டாக இருக்கிறோம், அதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணார். நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்துல மகா பாபிலோனுடைய ரகசியம் ஒன்று நிறைவேற தொடங்கி இருக்கிறது. சரி, இது ஒண்ணு மட்டும் வச்சுக்கிட்டு தான் இதை babylon நம்ம சொல்றோமா அப்படின்னா அப்படி அல்ல. இப்ப நம்ம எப்படி மீட்டிங்க்கு நம்ம வந்து பேம்ப்ளெட்ஸ் போட்டோம், எல்லாம் போட்டிருக்கோம், போஸ்டர்ஸ் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி யூரோப்பியன் யூனியன் செமினாருக்கு அவங்க ஒரு போஸ்டர் போட்டாங்க. அந்த போஸ்டர்ல அவங்களுடைய தீம், அவங்களுடைய மைய பொருள் தீம் என்னங்கிறத அவங்க சொன்னாங்க. அதை எப்படி வெளிப்படுத்தி இருந்தாங்கன்னா, அந்த போஸ்டர்ல பாபேல் கோபுரத்தை அவர்கள் போட்டிருந்தார்கள். அப்படியே அதே போட்டோ போட்டு அந்த பாபேல் கோபுரத்தினுடைய போஸ்டர் தான் அவங்க வெளியிட்டாங்க. வெளியிட்டுட்டு அந்த போஸ்டர் வந்த பிறகுதான் கடைசி காலத்துல வர வேண்டியதான மகா babylon அல்லது அந்த ரகசியம் இவர்கள் தான் என்பது வேதத்தை தியானிக்கிறவர்களுக்கு கிடைச்சிச்சு. வெளிநாட்டுல இது மாதிரி எல்லாம் நிறைய மெசேஜ் கொடுக்கிறவங்க இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே இந்த போஸ்டரை வச்சு இவங்க தான் அவங்க என்பதுக்கான பல காரியங்களை இந்த போஸ்டர்ல இருந்து கண்டுபிடிச்சாங்க. அதுல பாருங்களேன், அதுல ஒரு அழகான ஸ்லோகன் போட்டிருக்கிறாங்க. என்ன ஸ்லோகன் போட்டிருக்காங்க தெரியுதா? Europe many tongues one voice. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? பாபேல் கோபுரத்துல பல நாவுகள் இருந்தாலும் ஒரே பாஷை, மெனி டங்ஸ் ஒன் வாய்ஸ். ஆனா இவங்க போட்டிருக்கிறது என்ன தெரியுமா? மெனி டங்ஸ் பல பாஷை, ஒன் வாய்ஸ் ஒரே சத்தம்.
நாங்கள் பல பாஷை, டங்ஸ் பேசுறோம்னா பாஷை பேசுறோம்னு அர்த்தம். We have many tongues. பல பாஷைகள் பேசுகிறவர்களா இருந்தாலும் எங்களுக்குள் என்ன இருக்கிறது? ஒரு ஒன் வாய்ஸ், ஒரே எண்ணம் இருக்கிறது. நாங்கள் ஒரே சத்தத்தை எழுப்புகிறோம். இதைத்தான் வெளிப்படுத்தல் பதினேழு பதிமூணுல ஆண்டவர் சொல்றாரு, வரப்போற கடைசியா வரக்கூடிய அவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக வரவேண்டிய பத்து கொம்புகள் நாங்கள் தான் என்பதை அவர்கள் அறிவித்து விட்டார்கள். பக்காவா many tongues, one voice. அடுத்து அது மேல இருக்கிற ஸ்டார்ஸ் பாருங்களேன். அந்த ஸ்டார்ஸ் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கு? அதுல எத்தனை இருக்கு? லெவன் ஸ்டார்ஸ் இருக்கும் அதுல. என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, நடுவுல ஒரு பெரிய ஸ்டார் இருக்கும். யாருன்னு கேட்டீங்கன்னா வெளிப்படுத்தல் பதினேழு பதிமூணு அப்படியே இருக்கும். இவர்கள் பத்து பேர் ஒரே யோசனை உள்ளவர்கள். தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் யார் கையில கொடுக்கிறாங்க? antichrist. பதினோராவது ஸ்டார். ஸ்டாருக்கும் அந்தி கிறிஸ்துக்கும் என்ன சம்பந்தம்னா, ஒரு நட்சத்திரம் வந்தா ஒரு ராஜா வந்திருக்கிறான்னு அர்த்தம். கிழக்கிலே ஒரு நட்சத்திரத்தை கண்டு யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்கிறவர் எங்கே? ஒரு நட்சத்திரம் வந்தா ஒரு ராஜா வந்திருக்கிறான்னு அர்த்தம். பதினோரு நட்சத்திரம் இருக்கு. அப்ப எத்தனை ராஜாக்கள்? பதினோரு ராஜாக்கள். அதை நம்ம ஏழாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்துல வாசிச்சோம். என்ன சொல்லுது? அந்த பத்து கொம்புகள் என்னவென்றால் அந்த ராஜ்யத்தில் எழும்பும் பத்து ராஜாக்களாம், அவர்களுக்கு பின்பன் வேறொருவன் எழும்புவான். மொத்தம் பதினோரு ராஜாக்கள். அதான் லெவன் ஸ்டார்ஸ். இவங்களுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் லெவன் ஸ்டார்ஸ்க்கும் சம்பந்தமே இல்ல. இவங்க இருபத்தெட்டு பேர் தானே, மெம்பர்ஸ் இருபத்தெட்டு பேர். ஏன் லெவன் போட்டிருக்கிறாங்க? கொஞ்சம் நீங்க அதெல்லாம் பார்க்கணும். நம்ம இன்னும் ஒரு ஒரு கூட்டம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்குது? இன்னும் காலம் செல்லும், காலம் செல்லும். இல்லைங்க, இனி காலம் செல்றதுக்கெல்லாம் காலமே இல்ல. கர்த்தர் வெயிட் பண்றது சபைக்காக மட்டுமே. எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது. எரேமியா சொன்ன மாதிரி நேபுகாத்நேச்சார் வரப்போறேன்னு சொன்னாரு. நோவா சொன்னாரு ஜலப்பிரளயம் வரப்போகுதுன்னு. ஜனங்கள் நிர்விசாரமா எடுத்துக்கொண்டார்கள். நோவா காலத்துல ஒருத்தன் வந்து ஏத்துக்கல, எரேமியா போட்டு அவன் அடிச்சான். ஆனா ஒண்ணு, நினிவே இதே காரியத்தை சொல்லும் போது நினிவே ஜனங்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். நீங்க யோனா காலத்து ஜனங்களா நோவா காலத்து ஜனங்களாங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்க வேண்டியதுதான். உங்கள் கண்களுக்கு முன்பாக அதே எச்சரிப்பு தான், அதே காஷன் தான் கொடுக்கப்படுது. விஷயம் ஒண்ணுதான், ஆனால் காலகட்டம் தான் வேறு. அன்னைக்கு ஜலப்பிரளயம், அன்னைக்கு அழிவு, இன்னைக்கு வரப்போகிற ஆபத்து. நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக எழும்பி வந்து விட்டார்கள் பதினோரு ராஜாக்கள். அந்த ஸ்டார்ஸ் பாருங்க, எல்லாமே அப்சைட் டவுனா இருக்கும். பாத்தீங்களா? ஒரு ஸ்டார் கூட நேரா இருக்காது, எல்லாமே அப்சைட் டவுன் ஸ்டாரா இருக்கும். அப்சைட் டவுன் ஸ்டார் ஏன் இருக்கு? அப்சைட் டவுன் ஸ்டாருங்கிறது எதோடைய சின்னம் தெரியுமா? அப்சைட் டவுன் ஸ்டார் யார் போடுவாங்க தெரியுமா?
சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ், சாத்தான் வழிபாட்டுக்காரர்கள் எல்லாருமே நட்சத்திரத்தை தலைகீழாகத்தான் போடுவார்கள். ஏன் தலைகீழா போடுவாங்கன்னா அதோட அர்த்தம் என்னன்னா, அப்படி தலைகீழா போட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு கொம்பு இருக்கும், கீழே முகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாரை பாத்தீங்கன்னா ரெண்டு கோன் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் தலைக்கு மேல ரெண்டு கொம்பு, கீழே இருக்கிறது முகத்துக்கான அடையாளம். அவர்கள் ரெண்டு கொம்புக்கான அடையாளமா தான் ஸ்டாரை தலைகீழ போடுவாங்க, அப்சைட் டவுன் ஸ்டார்ஸ். அதனாலதான் சாத்தான் வர்ஷிப்பர்ஸோட எங்க போய் பாத்தீங்கன்னாலும் ஆண்டன் கோயில்லையோ எந்த இடத்துக்கு போய் பாருங்க, ஸ்டார் தலைகீழ தான் இருக்கும். ஸ்டார் தலைகீழ இருந்தா அங்க சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இவங்க ஏன் தலைகீழ போட்டிருக்கிறாங்க எல்லா ஸ்டார்ஸையும்? சரி, ஒருவேளை மேல இருக்கிற ஸ்டாரை தலைகீழ போட்டா கீழே இருக்கிற ஸ்டாரையாவது நேரா போடணும்ல. அத்தனை ஸ்டாரும் எப்படிதான் இருக்கு? தலைகீழ இருக்கு. யூரோப்பியன் யூனியனுக்கும் சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுது, நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல் இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்கள், வாய் சிங்கத்தை போல் இருந்தது. வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. வலு சர்ப்பனா யாரு? வெளிப்படுத்தல் இருபது ரெண்டு சொல்லுது, வலு சர்ப்பம் என்பது பிசாசை குறிக்கும். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் அப்படின்னு இருக்கு. இருக்குதா? அப்போ வலு சர்ப்பம் பிசாசு தன்னுடைய பலத்தையும் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் வரப்போகிற கடைசி கவர்மெண்ட் கிட்ட கொடுக்க போகுது. அதனாலதான் வேதம் சொல்லுது, சாத்தானுடைய ஆட்சியே பூமியில நடக்க போகுது. இப்போ அந்த காரியங்கள்லாம் ரெடி. இப்ப இருக்கிற லாஸ் சட்டங்கள் பாருங்க, இப்ப ஏற்படுத்தப்படுகிறதான காரியங்கள்லாம் பாருங்க. பிப்ளிக்கலி பாத்தீங்கன்னா அப்படியே சாட்டானிக் காரியங்கள். வேர்ல்டு வைட் ஹோமோசெக்சுவல் இப்ப என்ன ஆயிருச்சு? அங்கீகாரம் ஆயிருச்சு. வேர்ல்டு வைட் இப்போ விபச்சாரம் என்ன, அடல்ட்ரி என்னவாயிருச்சு? சட்டம் போட்டு செய்யலாம்னு ஆகி போச்சு. டிவிக்கள் சினிமாக்கள் எல்லாத்துலயும் பாருங்க, அருவருப்புகள் தாராளமா வருது. முந்தியெல்லாம் ரோட்ல பாத்தீங்கன்னா போஸ்டர்ஸ் எல்லாம் அருவருப்பான போஸ்டர் ஒண்ணு ரெண்டு இருக்கும். இப்ப விளம்பரமே எப்படிதான் இருக்கு? அருவருப்பா தான் இருக்கு. இன்னைக்கு பாவம் என்பது, ஒரு காலத்துல பாவம் என்பது வெறுக்கப்பட்டது, அதற்கு பிறகு பாவம் என்பது சகித்துக் கொள்ளப்பட்டது. இப்பொழுது பாவம் என்பது விரும்பப்படுகிறது. ஜனங்களே அக்செப்ட் பண்ண தொடங்கிட்டாங்க, ஜனங்களே அதை ஏற்றுக்கொள்ள தொடங்க. அதான் சொல்லுவேன், அந்த காலத்துல வீட்டுக்குள்ள ஒரு ரேடியோ வச்சு சினிமா பாட்டு கேட்கறது தப்பு, சினிமா பாட்டு கேட்டா பாவம். அதுக்கப்புறம் சரி ரேடியோ இருக்கட்டும், அந்த பாட்டு மட்டும் கேட்காதன்னா, இப்போ அம்மாவும் பொண்ணுமே சேர்ந்து சினிமா பாட்டு பாடுது. ரெண்டு பேருமே டிவில உட்கார்ந்து சினிமா பாட்டு பாடுறாங்க, ரெண்டு பேருமே டிவில ஆடுறாங்க. அதுல வேற ஆடிட்டு அம்மா அழுவுது, என் பொண்ணு என்னமா பாடுது. அப்ப இன்னைக்கு பாவம் என்பது எப்படி ஆயிருச்சு? ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இன்னைக்கு பாவம் பாவமே கிடையாது. பாவத்தை பாவம் சொல்ற நம்ம தான் பாவி. இப்போ அதான் நான் சொல்லுவேன், ஒரு காலத்துல லஞ்சம் வாங்கினா அவரை பார்த்து சொல்லுவாங்க, மோசமான ஆளுங்க, கை சுத்தம் கிடையாது அவங்ககிட்ட, லஞ்சம் வாங்குறாம்பாங்க. இப்போ லஞ்சம் வாங்கலைன்னா பொழைக்க தெரியாத மனுஷங்க. அதே டிபார்ட்மெண்ட்ல நான் இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா? அவன் இங்க உட்காந்துக்கிட்டு உயிரை வாங்குறாப்ல. பொண்ணோடைய அப்பா சொல்றாரு, மாப்பிள்ளை நல்ல வருமானம் வர இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒண்ணுத்தையும் வாங்க மாட்டேங்கிறாரு. அப்ப பாவம் இன்னைக்கு எப்படி ஆயிருச்சு? விரும்பப்படுகிறது. இன்னைக்கு உலகத்து முழுக்க சாட்டானிக்கோடைய கவர்மெண்ட் தான் ஃபார்ம் ஆகுது. அது சாட்டானிக் கவர்மெண்ட்ங்கிற உணர்வே உங்களுக்கு இல்லாம போயிருச்சு. இப்ப இப்ப நம்ம என்ன பாக்குறோம்? நன்மை தீமை அறியத்தக்க கனி இருந்துச்சு. நன்மை தீமை அறியத்தக்க கனியில இருக்கிற தீமையை கர்த்தர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஆனா வந்து பிசாசு எதை சொன்னான் தெரியுமா? அதுல இருக்கிற நன்மையை சொன்னான். உன் கண்கள் திறக்கப்படும், உன் புத்தி தெளிவிக்கும். ரெண்டுத்துல இருக்கிறதுல அவன் நன்மையை சொன்னா, ஆண்டவர் தீமையை சொன்னாரு. இப்ப அதே தான் இருக்கு. நீங்க எதை விரும்புறீங்க தெரியுமா? நன்மை தீமை அறியத்தக்கதுல ரெண்டு இருக்கு. அதுல எவனாவது நன்மையை சொல்லிட்டான்னு நீங்க அதை ஏத்துக்கொள்றீங்க. நாங்க அதுல இருக்கிற தீமையை சொல்றோமா, நாங்க கெட்டவங்களாயிடுறோம். இப்போ நாங்க இப்ப கெட்டவங்களாயிடுறோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஒருத்தன் சொல்றான், கடன் வாங்கினாலும் கவலைப்படாதீர்கள், கர்த்தர் அடைப்பார். நாங்க சொல்றோம், கடன் வாங்கினா நரகத்துக்கு போவேன். இப்ப எங்களை என்ன ஆயிருச்சு? உங்களுக்கு கெட்டவங்களா தெரியுது. ஏன்னா எல்லாமே கடன்ல தான் வாங்கி வச்சிருக்கீங்க. ஒரு படி மேல போய் இப்ப எப்படி ஆயிருச்சு? கிரெடிட் கார்டில் காணிக்கை செலுத்தலாம். காணிக்கை இப்ப எதுல வாங்கலாம்? கிரெடிட் கார்டுல வாங்கலாம். வாங்குறவனு போக மாட்டா, குடுக்குற நீயும் போக மாட்டே பரலோகத்துக்கு. நிஜம். காணிக்கை வாங்கும்போது சொன்னாங்க, ஐந்தாம் அதிகாரம் மத்தேயு இருபத்தி ஆறாம் வசனத்தை சொன்னாங்க, உன் சகோதரனோடு கூட குறை உண்டானால் அதான் காணி காணிக்கை பெட்டிக்கிட்ட வச்சிரு, காணிக்கை போடாத. என்ன குறைவுன்னு அடுத்த வசனத்துல இருக்கு. என்ன குறைவு? ஒரு காசு கொடுத்து தீரு மட்டும் நீ இவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாயின்னு இருக்கு. அப்ப அவனுக்கு இவனுக்கு என்ன பிரச்சனை? காசு பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை. அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசை மொத்தமா கொடுத்துருங்கிறான். இப்ப விசுவாசிக்கு நம்ம என்ன போதிக்கிறோம்? கவலைப்படாத, அப்பா அம்மா மேல கேஸ் போட்டா கர்த்தர் இந்த வருஷம் உன் கேஸை அழகாக பாஸ் பண்ண வைப்பார், உன் கேஸ் ஜெயிக்கும். வந்து விசுவாசி ஜெபம் பண்ணுது, அக்கா அம்மா மேல கேஸ் போட்டிருக்கிறோம், அந்த லேண்ட் எங்களுக்கே வரணும், வராது. எப்படி வரும்? உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஊழியக்காரன் இருக்கான். அவன் என்ன சொல்றான்? கவலைப்படாதிருங்கள், இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு. ஏன்டா அவன் கோர்ட்டுக்கு வருவார் ஆண்டவர்? அவரே எவ்விதத்திலும் வழக்காடுவது ஏற்றதல்லங்கிறாரு. உங்களுக்கு நீங்க நியாயமா இருந்தா உங்க சைடுல கர்த்தர் கண்டிப்பா நீதி உள்ள நியாயாதிபதி நிப்பாரு. அநியாயம் அநியாயம். அன்னைக்கு நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டானாமா, நீ என் வீட்டுக்கு ஆசாரியனா இரு, மாற்று வஸ்திரம் கொடுக்கிற, வெள்ளி பணம் கொடுக்கிற மாதிரி இன்னைக்கு நீங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு ஊழியத்தை புடிச்சு வச்சுக்கிட்டியா? அது வெளிநாட்டுல இருக்கிற நீங்க தான் இந்தியாவில இருக்கிற ஊழியக்காரனை கெடுக்கிறதுல முதல் ஆளு. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்த வாட்டி என்ன கூட மாட்டீங்க அதானே? எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க? ஆளுக்கு ஒரு ஆளை புடிச்சு வச்சுக்கிறீங்க. எனக்கு அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் தெரியும், அதெல்லாம் நல்லது, யாரும் இல்லைன்னு சொல்ல, அண்ணன் நல்லவங்க தான். உங்களுக்கு இயேசுநாதரை தெரியுமா?
எனக்கு மோகன் சி லாசரஸ் தெரியும், அண்ணன் நல்லவங்க, அண்ணனை பத்தி ஒரு குறையும் இல்ல. உனக்கு இயேசுநாதர் தெரியணுமே. மோகன் சி அண்ணனை தெரிஞ்சு உனக்கு என்ன பிரயோஜனம்? அண்ணன் போகும்போது பரலோகத்துக்கு கைப்பிடிச்சு கூட்டு போவாங்களா? அவர் உள்ள போறதை மட்டும் தான் பாப்பாரு. நானா தான் அதான் செய்வேன். திரும்பி உட்காந்துட்டு நாங்க லிஸ்டா எடுத்துக்கிட்டு இருக்க போறோம். மஸ்கட்ல நமக்கு காணிக்கை கொடுத்தா எல்லாம் வந்துருச்சா பாருன்னு கேட்டுட்டு இருக்க போறோம். வந்தா என்ன, வராட்டி எங்களுக்கு என்ன? பரலோகத்துக்கு போய் நிக்கிறதா எங்க வேலை முதல்ல. இதுல உங்களுக்கு ஒரு பெருமை, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எவனை தெரிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை, இயேசுநாதரை தெரிஞ்சா மட்டும்தான் நீ பரலோகத்துக்கு போவேன். அத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா விசுவாசிகள் இன்னைக்கு ஒரு பெருமை இருக்கு. பிரதர் mdjegan இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப க்ளோஸ். இயேசுநாதர் ரொம்ப தூரமா இருக்காருன்னு அர்த்தம். இயேசுநாதர் கிட்ட இருந்தாருன்னா எவனுமே உனக்கு க்ளோஸா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆமென். எவ்வளவுக்கு எவ்வளவு உலகம் உனக்கு கிட்ட இருக்குதோ பரலோகம் தூரமா இருக்குன்னு அர்த்தம். எவ்வளவுக்கு எவ்வளவு பரலோகம் கிட்ட இருக்குதோ உலகம் உனக்கு தூரமா இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். லேலூயா. அதனால சாட்டானிக் கவர்மெண்ட் வேர்ல்டு வைட் நடக்குது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த சாட்டானிக் கவர்மெண்ட்டை விட்டு ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு நம்ம போகணும். எழும்பி வந்துருச்சு. இந்த ஒரு போஸ்டர்லயே அவ்வளவு காரியத்தை அவங்க வெளிப்படுத்தினாங்க. கடைசியா அதுல ஒரே ஒரு காரியம் மட்டும் இருக்கு, நான் சொல்றேன் கவனிங்க. அந்த அந்த கோபுரத்துல பாருங்களேன், ஒரு கிரேன் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க, தெரியுதா உங்களுக்கு? ஒரு கிரேன் போட்டிருக்கிறாங்க தானே, தெரியுதா? கிரேன் போட்டிருந்தா என்ன அர்த்தம்? அங்க என்ன நடக்குது? கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, வேலை நடக்குதுன்னு அர்த்தம். ஆமா தானே? வாசிங்களேன், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஜெனிசிஸ் லெவன் எயிட் வாசிங்க பாப்போம்.
அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார்.
ம்
அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள்.
என்ன பண்ணிட்டாங்க? They stop the work. நகரம் கட்டுவதை விட்டு விட்டார்கள். இப்ப திருப்பி கிரேன் போட்டிருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? திருப்பி ஸ்டார்ட் பண்றான்னு அர்த்தம். இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, மீண்டுமாக கடைசியாக சிநெயார் தேசத்திலே babylon கட்டப்படும். கர்த்தர் சொன்னபடி மீண்டும் babylon கட்டப்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆவிக்குரிய விதத்துல, ஆவிக்குரிய விதத்துல மீண்டும் கோபுரத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டான். கிரேன் போட்டாச்சு. கர்த்தர் சொன்ன கடைசி கால சாம்ராஜ்ய ஆட்கள் வர தொடங்கி விட்டார்கள். உலகம் எங்கும் அவர்கள் பரம்பி விட்டார்கள். உலகத்தினுடைய எல்லா பொருளாதாரமும் உலகத்தினுடைய எல்லா காரியமும் அங்க போயிருச்சு. அத்தனையும் கொண்டு வந்து அவங்க ஒருத்தர் கண்ட்ரோல் கொண்டு போயிட்டாங்க. ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட்டுக்கு தலைவராக ஒன் கிங் வர போறான். ஒரு ஒரு ரூலர், ஒரு டிக்டேட்டர் அவன் வரப்போறான். அந்த டிக்டேட்டருக்கான ஆயத்த பணியை தான் எல்லாம் செய்யறாங்க. இப்ப நம்ம வர நாட்கள்ல அதை பத்தியும் பார்க்க போறோம். ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட்டுக்கு எப்படி வேர்ல்டு ரெடியா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இப்ப சொன்ன மாதிரி பாபேல் கோபுரத்துக்கான மிக முக்கியமான காரியங்கள் ரெடி. இந்த ரெண்டு காரியத்தை மாத்திரம் சொல்லிட்டு நான் இன்னைக்கு முதல் நாள் கூட்டத்தை ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். கவனிங்க. முதலாவது வாசிங்க, ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க. ஆறு ரெண்டு வாசிங்க.
Revelation six two.
நான் பார்த்தபோது இதோ ஒரு
நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன்.
அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான்.
ம்
அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது.
ம் அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
அவன் ஜெயிக்கிற ஜெயிப்பவனாகவும்
இந்த வெள்ளை குதிரைங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பூமி எங்கும் சமாதானத்தை கொண்டு வரக்கூடியவனாக அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நுழையும். உலகம் முழுக்க வெள்ளை கலர் குதிரை. ஏன்னா அங்க ஒவ்வொரு கலர் இருக்கு, வெள்ளை, சிகப்பு, கருப்பு, மங்கிற நிறம் உள்ளது. வெள்ளை கலர் என்பது உலக பிரகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சமாதானத்தை குறிக்கும். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி பூமிக்குள்ள நுழையும் போது வெள்ளை கலர் சமாதானத்தை அறிவிக்கிறவனாக உள்ளே வருவான். அதனாலதான் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும். இதே காரியம் வெளிப்படுத்தல் பதிமூணு ஏழுல இருக்குது. பூமியில் உள்ள சகல கோத்திரத்தின் மேலும் ஜாதிகள் மேலும் பாஷைக்காரர் மேலும் அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு. அப்படிதானே இருக்கு? அப்ப உலகத்தில் உள்ள மொத்த பேரையும் ஆளுகை செய்ய போறான். ஆனா தொடங்குறது எப்படி தொடங்க போறான்? வெள்ளை குதிரை, வெள்ளை கலர் குதிரை, அதாவது சமாதானமா தொடங்குமா. இதுக்கு ஒத்த வசனம் தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம், தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசி. தானியேல் பதினொன்னு இருபத்தி ஒன்னு. அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், இவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள்.
இவனுக்கு ராஜ் ஆனாலும் இவன் சமாதானம்
ஆனாலும் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான்.
இச்சகம் ராஜ்ய
வரப்போற ஐரோப்பியன் யூனியனை குறித்து வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உள்ளே நுழையும் போது எப்படி நுழையுமா? சமாதானமாய் நுழையும், ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளும். பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பனிரெண்டுக்கான நோபல் பரிசு யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, சமாதானத்துக்கான நோபல் பரிசு யூரோப்பியன் யூனியன் என்கிற கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டது. இது யூரோப்பியன் யூனியனுக்கு நோபல் பரிசு கொடுத்ததுக்கான வீடியோ. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, two thousand twelve Nobel Prize were awarded to European Union அப்படின்னு வரார் பாருங்க. அவர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில், யூரோப்பியன் யூனியனை உருவாக்குனவர். இவர் இல்ல, ஒருத்தர் வருவார் பாருங்க, இவர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில், யூரோப்பியன் யூனியனை உருவாக்குனவர். சரி, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமாதானத்துக்கான நோபல் பரிசு இது வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு கவர்மெண்ட்டுக்கு கிடையாது. ஒபாமாவுக்கு கொடுத்தாங்க, யாசர் அராஃபாத்துக்கு கொடுத்தாங்க, நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. சமாதானத்துக்கு யாரெல்லாம் பாடப்பட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி மனுஷன் அல்லாத ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா யூனிசெஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் அது கொடுத்தாங்க. ஆ இப்போ சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஒரு அரசாங்கத்துக்கு, ஒரு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டது. சமாதானத்துக்கான நோபல் பரிசுக்கான நோபல் பரிசு கமிட்டியில ஹிஸ்டரியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
யூரோப்பியன் யூனியன் உள்ளே நுழையும் போது எப்படி நுழைஞ்சிருக்குது? சமாதானத்தோடு கூட நுழைஞ்சிருக்கு. யூரோப்பியன் யூனியன் ஐரோப்பாக்குள்ள என்ன கொண்டு வந்திருக்குதா? நைன்டீன் பிப்டி ஒன்ல ஃபார்ம் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் அவங்க என்னத்தை சந்திச்சிருக்காங்களா? வார் வராம என்ன பண்ணிருக்காங்க? நடத்தி இருக்கிறாங்க இருக்கு. ஆனா பைபிள் சொல்லுது, அது சமாதானமா நுழைஞ்ச உடனே அடுத்த குதிரை உள்ள வரும். அதுதான் சிவப்பான குதிரை. என்ன வரப்போகுது? யுத்தம் வரப்போகிறது, ஒரு பட்டயம் வரப்போகுது. இப்போ பட்டயம் யுத்தம் ஆரம்பிக்கும் போது அதுதான் சொல்றோம், தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆக போகுது. எங்க ஸ்டார்ட் ஆக போகுது? ஐரோப்பா நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா போக போகுது. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நம் காலத்துல வெள்ளை கலர் குதிரை புறப்பட்டு விட்டது. எல்லா தீர்க்க தரிசனமும் பைபிள்ல இருக்கு, ஒவ்வொரு காலகட்டத்துக்கு உரியது இருக்கு, அது அந்த காலகட்டத்துல நிறைவேறுது. ஆனா என்ன விஷயம், அந்த காலகட்டத்துல அது நிறைவேறுதுங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான். இயேசு வந்து நிக்கும் போது இயேசுகிட்டே வந்து கேட்கிறான், வருகிறவர் நீர்தானா, இன்னொருவரை காத்திருக்க வேண்டுமா? ஏன்னா ப்ராபசி வசனம் சொல்லுது, காலம் நிறைவேறின போது அவர் வந்தார். அந்த காலத்தை கால்குலேட் பண்ணியிருந்தா அவர் தான் அதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஜனங்களுக்கு கையில வேதம் இருக்கு, பிரதான ஆசாரியர் இருக்கிறாரு, எல்லாம் இருக்குது. இயேசுவும் வந்து நிக்கிறாரு. ஆனா யாருக்கு தெரியல? ஜனங்களுக்கு தெரியல. அதே நிலைமை தான் உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி, டெவலப்மெண்ட், ஆஸ்தி, சம்பாத்தியம், பணம், வேலை, இந்த பிஸி ஷெட்யூல்ல இவ்வளவு தீர்க்க தரிசனம் நிறைவேறதா உங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. நாம இன்னும் அதை பத்தி கான்சென்ட்ரேட் பண்ணவும் இல்லை. உங்களை அழகா பிசாசு டைவர்ட் பண்ணிட்டான். இப்ப என்ன ஆயிருச்சு, இது உங்களுக்கு அந்நியமா இருக்கு, வேலை பார்க்கறது இம்பார்ட்டன்டா இருக்கு. ஆண்டவர் அவர் வர்ற வரைக்கும் நீங்க பார்க்கறதுக்கு தான் வேலையை கொடுத்தாரு. அவர் வர வரைக்கும் உங்களுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தாரு. அவர் வர வரைக்கும் உங்களுக்கு தேவையான வசதிகளை கொடுத்தாரு. இன்னைக்கு வசதிகளை, குடும்பத்தை, வேலையை பார்த்துக்கிட்டு அவர் வருகையை விட்டுட்டோம். அதுக்குதான் ஆண்டவர் சொன்னாரு, நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். இன்னைக்கு பைபிள் நமக்கு ரொம்ப தூரம் போயிருச்சு, ப்ராபசி தூரம் போயிருச்சு, ஆண்டவர் வரப்போறாங்க தூரம் போச்சு. இன்னைக்கு நமக்கு என்ன இருக்கு? இவ்வளவும் கேட்கட்டுமே, எல்லாம் முடிச்சு செருப்பு போடும் போது எல்லாம் ஓகே தான், போய் டக்குன்னு கிளம்பணும், நாளைக்கு காலையில டியூட்டி இருக்கு. எத்தனை பேருடைய இருதயத்துல இது பேசணும்னு நினைக்கிறீங்க? நான் எப்பவுமே ஆண்டவர்கிட்ட ஒண்ணுதான் கேட்பேன், ஒரு தசமபாகத்தை கொடுத்துருங்க ஆண்டவரே. வந்திருக்கிற கூட்டத்துல ஒரு பத்து பேர், வந்திருக்கிற கூட்டத்துல ஒரு பர்சன்ட் எப்படியாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி வருகைக்கு ஆயத்தப்பட்டா போதும். ஏன்னா நோவா பேழையில எட்டு பேர் போனாங்க தான் இருக்கு. அவ்வளவு ஒஸ்டா போயிடக்கூடாது, அவ்வளவு மோசமான நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது. அவ்வளவு பெரிய பேழைக்குள்ள எட்டு பேரு, இந்த சின்ன சர்ச்சில் ஒரு பத்து பர்சன்ட் வந்தா கூட சோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு நம்ம எப்படி ஆயிட்டோம்? எல்லாம் செருப்பு போடுற இடத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ள வந்திருக்கிறோம். கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் விட்டு வந்திருக்கோம். அப்படி இங்க இது இதை முடிச்சோம்னா அது வந்துடும். அதுக்கு தான் சொல்றேன், இது செருப்பு போடும் போது எந்த ஒரு ஒரு மைண்ட் மட்டும் இருக்கணும், என் நேசரை சந்திக்க நான் ஆயத்தப்படணும். இனி நான் அல்ல ஆண்டவரே, இதெல்லாம் இல்லப்பா, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் நான் பாக்குறேன், ஆனா என் பிரதானம் இனி நீர்.
உமக்காக இதெல்லாம் எனக்கு, நீங்களே இல்லாம இது எனக்கு தேவையில்லை. அந்த தாட் நமக்கு வரணும். இப்ப என்ன ஆயிருச்சு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு டைம் கிடைச்சா சர்ச்சுக்கு வரோம், அதெல்லாம் வச்சுக்கிட்டு டைம் கிடைச்சா ஜெபம் பண்றோம், அதெல்லாம் வச்சுக்கிட்டு டைம் கிடைச்சா பைபிள் வாசிக்கிறோம். இந்த கூட்டம் போகாது. நீங்க எந்த சர்ச்சில் இருந்தாலும் சரி, நாங்கள் ஆவிக்குரியவர்கள், நீங்க யார் வேணா இருந்துட்டு போங்க. ஆவிக்குரிய பையன்றதுனால படிக்காம பாஸ் ஆயிருவானா? அம்மா ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க, அப்பா வீட்டுல ஃபாஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்காரு, நீ என்னப்பா பண்ணுவ? பேப்பரை மடிச்சு கொடுத்துட்டு வந்துருவேன். அப்பா ஜெபம் பண்ணிருக்காரு, எப்படி மார்க் வராது? வராதுடா, எழுதுனா தான் வரும். ஆவிக்குரிய சபையில உட்காந்துட்டா மட்டும் உங்க கொண்டு போய் கோட்டா சிஸ்டத்துல உள்ள விட்டுருவாங்களா? நான் ஏஜி இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு, ஏசிஏ முப்பத்தி மூணு சதவீதம் கோட்டா இருக்கு, சிபிஎம் கன்ஃபார்மா உள்ள போயிடலாம்னு இருக்கா? ஒண்ணும் கிடையாது. நீ யாரா இருந்தாலும் போக முடியாது. உள்ளான மனுஷன் ஆயத்தப்பட்டா மட்டும்தான் போக முடியும். இங்க இருந்து லெட்டர் பேர்ல லெட்டர் வாங்கிட்டு பாஸ்டர் சைன் போட்டு கொடுப்பாரு, பிஷப் கொடுப்பாருலாம் கிடைக்காது. நீங்க ஆயத்தப்பட்டதா போக முடியும். எந்த டினாமினேஷனும் உள்ள கூட்டு போய் கையை பிடிச்சலாம் கூடாது. சிலர் சொல்லி திரியிறான், எங்க ஊழியத்துக்கு நீங்க காசு கொடுத்தீங்கன்னா பரலோகத்துல முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த பையில போக மாட்டான். அந்த பையனை நம்பி ஏமாந்து போயிடாது. சிலர் சொல்லிட்டு இருக்கான், எங்க மினிஸ்ட்ரிக்கு நீங்கள் பணம் கொடுத்தால் கர்த்தர் உங்களை உள்ள சேர்த்துக் கொள்வார், உடன்படிக்கை பெட்டிக்குள்ள உங்க பேரை எழுதி வச்சிருக்காரு, ஜீவ புஸ்தகத்துல எழுதி இருக்கிறாரு. எங்கேயும் எழுதல. இயேசுவின் ரத்தத்துல கழுவப்பட்டு நீங்க ஆயத்தப்பட்டா மட்டும் ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கும். இந்த பணத்தை கொடுத்து போயிடலாம்னு மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நம்ம நல்ல வேலையை பார்த்து தசபாகத்தை காணிக்க கொடுத்துட்டோம்னா கர்த்தர் கூட்டு போவாரா? அதெல்லாம் மாட்டாரு. அதெல்லாம் கொடுக்கறது வேற. நீங்க செல்ஃபா ஆயத்தமாகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. வெள்ளை கலர் குதிரை புறப்பட்டுருச்சு, இனி காலம் செல்லாது. ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த குதிரை வரப்போகுது. அதான் சிவப்பு கலர் குதிரை. அதை தான் சொல்றேன், திருப்பி யுத்தம் வரப்போகுது. அந்த யுத்தம் எப்ப வேணாலும் தொடங்கும். அது தொடங்கிருச்சுன்னா அதான் நம்ம கடைசி அடையாளம். அல்லேலூயா.